வணக்கம் மக்களே, இன்னைக்கு OTTல வந்திருக்கிற 5 தமிழ் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அஞ்சுமே ஒரு சோசியல் ட்ராமா த்ரில்லர் மூவி தான். சில படம் ஆவரேஜ் தான், ஒரு சில படம்லாம் பெட்டர்னே சொல்லலாம். வாங்க என்னென்ன படம்னு பார்த்துருவோம். அந்த லிஸ்ட்டில் முதல்ல பார்க்குற படம் அக்கேனம். இதில் வந்து அருண் பாண்டியன், கீர்த்தி பாண்டியன் ரெண்டு பேரும் தான் லீட் ரோல் எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஹீரோயினி வந்து வெளியூர்லேருந்து வந்து ஒரு கேப் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இவங்களை வந்து ஒருத்தன் காதலிச்சு ஏமாத்திடுறான். இன்னொரு பக்கம் ஒரு குரூப் வந்து நம்ம ஹீரோயினி தேடிட்டு இருக்குது. அது இல்லாமல் ஒரு டைம் கேப்ல வரும்போது அருண் பாண்டியன் ஒரு பொருளை ஒன்று மிஸ் பண்ணிடுறாரு. அந்த பொருள் கிடைச்சதா இல்லையா, அது என்ன பொருள், அந்த கேங் எதுக்கு ஹீரோயினி தேடுறாங்க அப்படிங்கறது இந்த படத்தோட முழு கதையுமே. இதுல வந்து சோசியல் மெசேஜ் சூப்பராகவே சொல்லியிருப்பாங்க. அதாவது வெளியூர்ல இருந்து வரவங்களுக்கு என்னென்ன நடக்குது அப்படிங்கறத நல்லாவே காட்டியிருப்பாங்க. அருண் பாண்டியன் நல்லாவே நடிச்சிருப்பாரு அந்த படத்துல. பார்க்காதீங்க, ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம இதுல ரெண்டாவதா பார்க்குற படம் யாதும் அறியான். இந்த படத்தோட ஹீரோ வந்து ஒரு வெளியூர் ட்ரிப் போயிட்டு வந்துட்டு ஒரு சைக்கோ மாதிரி சுத்திட்டு இருக்கிறாரு. அதனால அவங்க அப்பா பிடிச்சி ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போய் காட்டுறாங்க. அப்ப காட்டும் போது சில விஷயம்லாம் சொல்றான். என்னன்னா, அவன் லவ் பண்ற பொண்ணுகிட்ட வந்து நெருக்கமா இருக்க முடியல. அதனால ஒரு பிளான் போட்டு இவனும் இவன் ஃப்ரெண்டும் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டு போறாங்க. அங்க வந்து ரெண்டு பேரும் தனித்தனியா அவன் வந்து அவன் ஆளை கூட்டு வந்துடுறான், இவன் வந்து இவன் ஆளை கூட்டு போறான். அங்க வந்து அந்த பொண்ணு வந்து திடீர்னு செத்துருது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட ஃப்ரெண்டை வந்து பயந்துட்டு போலீஸ்கிட்ட போலான்னு சொல்ல அவங்களையும் ஆளையும் சேர்த்துமே கொன்னுடுறான். அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சு, எந்த மாதிரி கதையை கொண்டு போனான்னு சொல்லிட்டு சூப்பரான ஒரு த்ரில்லர் மூவி தான். இந்த படத்துக்கு வந்து IMDb இருந்து 7.8 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இது ஆஹா OTTல இருக்குது. பார்க்காதீங்க, ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. Must watch movie. இதில் நம்ம மூணாவதாக பார்க்குற படம் JSK Janaki we state Kerala. இந்த படத்தோட ஹீரோயினி நம்ம அனுபமா பரமேஸ்வரன் தான். இவங்க பெங்களூர்ல ஒரு IT கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. ஒரு ஃபெஸ்டிவலுக்கு கேரளா வரும்போது கன்சீவ் ஆயிடுறாங்க. அது எதனால ஆச்சு, இதுக்கு யாரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் ஒன்று போடுறாங்க கோர்ட்டில். அதை குழந்தைய வந்து உங்களுக்கு அபோஷன் பண்றதுக்கும் மனசு இல்ல, வளர்த்துறதுக்கும் மனசு இல்ல. இவங்களுக்கு வாதாடுற வக்கீல நம்ம சுரேஷ் கோபி தான் வராரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீதி கிடைச்சதா இல்லையா, அந்த குழந்தைய வளர்த்துனாங்களா இல்லை என்ன பண்ணாங்கிறது தான் இந்த படத்தோட முழு கதையும். இந்த படம் ஒரு டைம் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும். ஒரு த்ரில்லர் மூவி டைப்ல தான் எடுத்திருப்பாங்க. இந்த படம் G5 available இருக்குது. பார்க்காதீங்க, ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கு IMDb இருந்து 5.5 ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம நாலாவதா பார்க்குற படம் குட்டு. இந்த படத்தோட ஹீரோ வந்து திருப்பூர்ல ஒரு பனியன் கம்பெனில 20,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறாரு. அடிக்கடி சம்பள பிரச்சனை அதுவும் இதுவும் வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஒரு டைம் பர்த்டே பார்ட்டி அப்ப சரக்கு அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஹீரோ ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்துட்டு நல்லா சரக்கு அடிக்கிறாரு. சரக்கு அடிக்கும் போது அந்த ஒன் நைட்ல ஏகப்பட்ட பிரச்சனை வருது. அது என்னென்ன பிரச்சனை வருது, எப்படிலாம் பண்றாங்க, என்ன மாதிரி சமாளிக்கிறாரு, அந்த இடையில ஒரு குழந்தை வேற ஒண்ணு காணாம போயிருது. அதுக்கப்புறம் ஒரு என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கறத கைதி படம் மாதிரி ஒரு ஒன் நைட்லயே காட்டியிருப்பாங்க. ஓரளவுக்கு த்ரில்லர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். படம் ஒரு ஆவரேஜ் தான். பார்க்காதீங்க, ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. இது ஒரு நல்ல சோசியல் டிராமா த்ரில்லர் மூவின்னு சொல்லலாம். இந்த படமும் ஆஹா OTTல இருக்குது. பார்க்காதீங்க, ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க.
இதில் நம்ம லாஸ்ட்டாக பார்க்குற படம் ட்ரெண்டிங்கு. இந்த படத்தோட ஹீரோவும் ஹீரோயினையும் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று வச்சுக்கிறாங்க. அதில் அந்த கப்பல்ஸ் விளாக் போட்டுக்கிட்டு காசு சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இவங்களுக்கு மாச வருமானமே, இதை விட்டா வேற எதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இடையிலேயே இவங்க பேசிக்கிறாங்க, யூடியூப் முடிஞ்சுன்னா என்ன பண்றது, யூடியூப் க்ளோஸ் பண்ணிட்டா என்ன வருது, அப்படி இப்படின்னு விளையாட்டு போல பேசிட்டே இருக்கும்போது ஒரு டைம் அக்கௌண்ட் பிளாக் ஆயிருது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எப்படி சம்பாதிக்கிறதுன்னு தெரியல. ஒரு ஃபேக் கால் ஒன்று வருது. ஒரு கேம் ஷோ பண்ணா அந்த கேம்ல வின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2 கோடி ரூபா தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவங்களும் ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சு, எந்த மாதிரி கதையை கொண்டு போனாங்கிற மாதிரி ஒரு ஆவரேஜான மூவி தான். ஒன் டைம் பார்க்கலாம், பார்க்காதீங்க ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க.